கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சத்தமாக உரைக்கிற வார்த்தை என்ன? அந்நாளிலே நான் நொண்டியானவளை சேர்த்து தள்ளுண்டவளையும் தீங்கு அனுபவித்தவளையும் கூட்டிக் கொண்டு அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் யாரை தன் பக்கமாக அணைத்துக் கொள்கிறார், யாரை தன் பக்கமாக சேர்த்து கொள்கிறார், யாரை தன்னோடு கூட்டிக் கொண்டு செல்கிறார் அப்படிங்கிற கேள்விகளுக்கு இந்த பதில், இந்த வசனம் நமக்கு விடையளிக்கிறது. நொண்டியானவள் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது தள்ளுண்டவள் அப்படின்னு போட்டிருக்குது. இன்னொன்னு தீங்கு அனுபவித்தவள். இந்த உலகத்துல நொண்டியானவள், ஜனங்களோடு வேகமாக நடக்க முடியாதவள், சரீரத்திலே பலகீனமானவள், இப்படிப்பட்டவர்களையும் ஆண்டவர் தன் பக்கமாக இழுத்துக் கொள்கிறார். வசனம் சொல்லுகிறது, தள்ளுண்டவர்கள், உலகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தால் வெறுக்கப்பட்டவர்கள், சமுதாயத்தால் அற்பமாக எண்ணப்பட்டவர்கள், சமுதாயத்தால் விரட்டி அடிக்கப்படுகிறவர்கள். அது ஏழ்மை நிலைமையிலாக இருக்கலாம், வியாதியின் அடிப்படையில இருக்கலாம், அல்லது சாதியின் அடிப்படையில இருக்கலாம், ஏதோ ஒரு வகையிலே தள்ளப்பட்டவர்கள். இவர்களையும் ஆண்டவர் தன் பக்கமாக இணைத்துக் கொள்கிறார். அது மாத்திரமல்ல, தீங்கு அனுபவித்தவர்கள். இந்த உலக வாழ்க்கையில நிறைய காரியங்கள்ல உண்மையா இருந்ததுனால, ஆண்டவரை உண்மையா பின்பற்றினதுனால, உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் உண்டுங்கிற அந்த வார்த்தையின்படி உபத்திரங்களை அனுபவித்தவர்களை ஆண்டவர் தன் பக்கமாக கூட்டிக் கொண்டு செல்கிறார். ஏன்னா ஆண்டவருடைய தன்மைகளை பாருங்க. உலகம் யாரை விட்டுட்டு போகுமோ அவர்களை அணைத்துக் கொள்ளுகிறார். உலகம் யாரை வெறுத்து தள்ளுமோ அவர்களை இணைத்துக் கொள்ளுகிறார். அவருக்காக பாடுபட்டவர்களை ஆண்டவர் தன் பக்கமாக இணைத்துக் கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு நாம் அவரை பற்றி கொள்வோம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீ உம கூட யாரெல்லாம் நீர் சேர்க்கிறீர் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக எங்களுக்கு கூறியிருக்கிறீர். ஆண்டவரே, நொண்டியானவள், தள்ளுண்டவள், தீங்கு அனுபவித்தவள், எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் மூணுல ஏதாவது ஒன்று இருந்தாலும் நான் உம்மால் நாங்கள் உம்மோடு இணைந்து கொள்கிறவர்கள், எங்களை இணைத்து கொள்கிறவர் என்பதை நாங்கள் புரிந்து உம்முடைய உறவில் நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.